ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பிறர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றிய கவலையை வெற்றி கொள்ளுதல் என்கிற தலைப்பில் பாகம் இரண்டை பார்க்கலாம். நேர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான விதியையும் உருவாக்குவதில் கவனம் வையுங்கள். ஆன்மீக வாழ்க்கையில் மிக முக்கியமான கோணம் என்பது நேர்மறையான விதியை உருவாக்கிக் கொள்வதாகும். அதாவது அகத்திலும் புறத்திலும் அனைத்து விதமான சாதனைகள் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்வதாகும். நமது எண்ணங்களை மாற்றி அவற்றை சக்திசாலியாகவும் நேர்மறையாகவும் அழகான குணங்களையும் ஆன்மீக ஞானத்தையும் அடித்தளமாக கொண்டதாகவும் ஆக்கிக் கொண்டோமானால் நமது விதியும் மாறும். வாழ்க்கையின் இந்த குறிக்கோளை புரிந்து கொண்டுள்ள ஆத்மா எப்போதும் தன் மீதும் கவனம் கொடுப்பார்கள். மேலும் முழு நாளில் செய்கின்ற ஒவ்வொன்றையும் சரியாகவும் இறைவனுடைய வழிகாட்டுதலின்படியும் செய்வதில் நம்பிக்கை வைப்பார்கள். எனவே அவர்களால் இந்த குறிக்கோளை அடைய முடிகிறது. இப்படிப்பட்ட ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள் பிறர் தம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்பதில் எல்லாம் கவனம் கொடுக்க மாட்டார்கள். மேலும் இவை நேரத்தையும் எண்ணங்களையும் வீணாக்குபவை என்று கருதுவார்கள். ஒவ்வொருவரையும் திருப்திப்படுத்துங்கள். உங்களுடைய உறவுகளின் சுமையை இறைவனிடம் கொடுத்து விடுங்கள். வாழ்க்கையின் பாதையில் செல்லும்போது வருகின்ற ஒரு முக்கியமான அம்சம் திருப்தியாகும். உங்களுடைய நேர்மறையான நடத்தை மற்றும் வாழ்க்கை முறையின் மூலம் ஒவ்வொருவரையும் திருப்திப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் நாம் பழகும் சிலர் நாம் எதிர்பார்த்த அளவிற்கு அல்லது விரும்பிய அளவிற்கு திருப்தி அடைவதில்லை என்பதும் நமக்கு தெரியும். இது ஏனென்றால் அவர்களுடைய சமஸ்காரம் அல்லது சிந்திக்கும் முறை போன்றவையின் காரணத்தினால் ஆகும். அத்துடன் நம்மிடம் பல நற்குணங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் நாம் சரியாக இல்லாததும் இதற்கு காரணமாக ஆகிவிடுகிறது. இந்த ஜென்மத்திலோ அல்லது முந்திய ஜென்மங்களிலோ சில ஆத்மாக்களோடு நமக்கு ஏற்பட்டுள்ள பாவ கர்மத்தின் கணக்கும் இதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த எதிர்மறை கர்மத்தின் கணக்கினால் அவர்களுக்கு நம்மை பிடிப்பதில்லை. அவர்கள் நமக்கு மரியாதை கொடுப்பதும் இல்லை. இதுபோன்ற சூழ்நிலைகளில் அவர்கள் நம்மை பற்றி கொண்டுள்ள எதிர்மறையான மற்றும் தேவையற்ற எண்ணங்களின் சுமைகளை இறைவனிடம் கொடுத்துவிட வேண்டும். இதை எவ்வளவு அதிகமாக நாம் செய்கின்றோமோ அவ்வளவு அதிகமாக நாம் நேர்மறையாக இருக்க முடியும். மேலும் இறைவனும் கூட அவர்கள் திருப்தி அடைவதற்கு நமக்கு உதவி செய்வார்.
பிறருக்கு சேவை செய்வதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பலருடன் பழகும்போது அவர்களுக்கு சேவை செய்வதில் தன்னை பிஸியாக வைத்துக்கொள்வது மிகவும் முக்கியமான விஷயமாகும். இது ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய ஞானம், குணம் மற்றும் சக்திகள் தேவைப்படுகிறது. பிறர் நம்மை பற்றி நல்லதாக நினைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதற்கு பதிலாக இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட உயர்ந்த எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் மற்றும் வைப்ரேஷன்ஸ் மூலமாக நிரந்தரமாக அவர்களுக்கு சேவை செய்து கொண்டே இருக்கலாம். இந்த முறையில் நாம் எப்பொழுதும் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்போம். மேலும் அதை நாம் செய்யும் பொழுது ஒவ்வொருடைய மனமும் நம்மை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்று பொருட்படுத்த மாட்டோம். மேலும் இறைவன் அவர்களை எப்படி பார்ப்பாரோ அதே பார்வையில் நாமும் அவர்களை பார்க்க ஆரம்பிப்போம், எல்லையற்ற அன்பு நிறைந்த முறையில். ஓம் சாந்தி.